தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பிய கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு விசாரணை தொடர்பான பல வழக்குகள் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இதன் விளைவாக வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இந்த சம்பவத்தில் முதலில் உள்ளூர் காவல்துறை விசாரணை மேற்கொண்டது. அக்டோபர் மூன்று அன்று சிபிஐ விசாரணைக்கான கோரிய மனுவை நிராகரித்து சென்னை உயர்நீதிமன்றம் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு விசாரணை ஆணையம் அமைக்க உத்தரவிட்டது. தவெக தலைவர்கள் உயிரிழந்தவர்களை கைவிட்டு தப்பி ஓடியது என்று விமர்சித்தது. அக்டோபர் பதிமூன்று அன்று உயர்நீதிமன்ற அமர்வுகளின் முரண்பாட்டை கருத்தில் கொண்டு வழக்கை சிபிஐக்கு மாற்ற உத்தரவிட்டது. முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் கண்காணிப்பு குழு அமைத்தது. இந்நிலையில் சிபிஐ அக்டோபர் பதினேழு அன்று விசாரணையை தொடங்கியது. இன்று வேலுசாமிபுரம் இடத்தை நேரில் மீண்டும் பார்வையிட்டு விசாரணையை தொடங்கியுள்ளது. கரூரில் தவெகவின் பொதுக்கூட்டத்தின் போது மின்சார தடை ஏற்பட்டது. போதிய போலீஸ் பாதுகாப்பினை கூட்ட நிர்வாக பிரச்சனைகளால் நெரிசல் ஏற்பட்டது. இது திமுகவின் சதி என்று குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக கரூர் திமுக எம்எல்ஏ செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டுக்களை எதிர்க்கட்சியினர் முன்வைக்கின்றனர். தவெகவினர் சிபிஐ விசாரணையை தங்களுக்கு சாதகமாக கொண்டாடுகின்றனர். தமிழக போலீஸ் விசாரணையை ஒரு தலைபட்சமானது என்றும் தவெகவினர் குற்றம் சாட்டினர். சிபிஐ விசாரணை தமிழக அரசின் கட்டுப்பாட்டை மீறி திமுக மீது தவெகவின் குற்றச்சாட்டுகளை ஆராய அவகாசம் அளிக்கும். நெரிசலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மீது போலீஸ் திமுக அழுத்தம் இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. சிபிஐ இதை ஆராய்ந்தால் தவெகவுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் என்ற அனுதாபம் வலுப்பெறும். ஆனாலும் சிபிஐ விசாரணை என்பது திமுக தவெகவுக்கு இரு பக்க கத்தியாக்கும், எந்த பக்கமும் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று சொல்லப்படுகிறது. விஜய் தாமதமாக வந்தது, போதிய பாதுகாப்பை ஏற்பாடு செய்யாதது போன்ற குற்றங்கள் வெளிவந்தால் தவெகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். திமுக உச்சநீதிமன்ற உத்தரவை இடைக்கால உத்தரவு என்று கூறி எதிர்மறை வாதங்களை முன்வைக்கிறது. ஆனால் இது அவர்களுக்கு பின்னடைவாக மாறலாம். சிபிஐ விசாரணை தமிழக அரசின் கட்டுப்பாட்டை இழக்க செய்யும். போலீஸ் அதிகாரிகள் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட திமுக தலைவர்கள் சம்மன் அனுப்பப்படலாம். சிபிஐ விசாரணை தவெகவுக்கு குறுகிய காலத்தில் பலமளிக்கலாம். ஏனென்றால் அது தமிழக அரசின் சதி என்று நரேட்டிவை வலுப்படுத்தும். ஆனால் திமுகவுக்கு இது பெரும் சவாலாக அமையும். அழுத்தங்கள், போலீஸ் தவறுகள் வெளியானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பாதிப்பு ஏற்படலாம். இன்று விஜய் மீது தவறில்லை என்று சொல்பவர்கள்தான் பெரும்பாலானோர் இருக்கிறார்கள். அந்த வகையில் இப்போது திமுக தான் பழியை சுமந்து கொண்டிருக்கிறது. சம்பவம் நடந்ததுமே மருத்துவ குழு சென்றது, முதலமைச்சர் விரைந்தது, நிவாரணம் அறிவித்தது, ஒரு நபர் ஆணையம் அறிவித்தது அனைத்துமே சரியான விஷயங்கள் தான். ஆனால் எஸ்ஐடியை கோர்ட்டில் அனுமதித்திருக்க கூடாது. மேலும் சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு அன்றைய தினமே உத்தரவிட்டிருக்க வேண்டும். அதே போல அரசு அதிகாரிகளை வைத்து செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தியிருக்க கூடாது.
இப்படி பெரிய பிழைகளை செய்துவிட்டு இது வெறும் என்ட்ரி ஆர்டர் தான் என்றும் நீதிமன்ற உத்தரவை சொல்வதும் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வதாகும். விசாரணை டிசம்பர் பனிரெண்டு வரை நீடிக்கும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இறுதி அறிக்கை வரும் வரை இது இரு கட்சிகளுக்கும் அபாயகரமான விளையாட்டு என்றே தோன்றுகிறது. உண்மை என்னவென்றால் நாற்பத்தி ஒன்று உயிர்களின் துயரத்தை வைத்தும் இரு கட்சிகளும் அரசியல் அறுவடை செய்ய முயற்சிக்கின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.